இதுவரைக்கும் காசாவுல நடந்த சண்டைகளை விட உச்சகட்டமான சண்டை நடப்பது இப்பொழுதுதான் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஜபாலியாவினுடைய நகர மையத்தை நாங்கள் அடைந்து விட்டோம் என்று இஸ்ரேலிய ராணுவம் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள். இதுல ஒன்ன கவனிச்சுக்கிறேங்க, நமக்கெல்லாம் தெரியும், இந்த யுத்தம் நடக்கும் போது நம்ம பலமுறை சொல்ற ஒரு விஷயம்தான், நாங்க நார்த்து காசாவை பிடிச்சிட்டோம், நாங்க அதை பிடிச்சிட்டோம், இதை பிடிச்சிட்டோம்னு எல்லாம் இஸ்ரேல் அறிவிச்சாங்களே. எல்லாத்தையும் பிடிச்சிருந்தா நார்த்து காசாவுல தானே ஜபாலியா இருக்குது. இன்னைக்கு தான் ஜபாலியாவினுடைய சென்ட்ரல் சிட்டிக்கே வந்திருக்கிறோம்ங்கிறாங்க. ஜபாலியாவினுடைய சென்ட்ரல் சிட்டிக்கு இன்னைக்கு தான் வந்திருக்கிறோம்னா, அப்ப நார்த்து காசாவை கைப்பற்றிட்டோம்னு சொன்னது இங்க தமிழகத்துல இருக்கக்கூடிய தந்தி தொலைக்காட்சி, மந்தி தொலைக்காட்சி எல்லாம் ரெண்டா பிளந்துட்டாங்க, காசாவை கைப்பற்றிட்டாங்க என்றெல்லாம் செய்தி போட்டது எல்லாமே பொய்யாப்ப. அப்ப என்ன யோசிக்கணும்னா, முழுமையாக பொய்யை கக்கி கொண்டிருக்கிறார்கள், வன்மத்தை கக்கி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு தான் ஜபாலியா சிட்டிக்கே வந்திருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதையும் ஹமாஸ் சொல்லுகிற வரைக்கும் நாம் உறுதிப்படுத்த முடியாது. ஏன்னா ஜபாலியாவினுடைய முகாம்களை சுற்றி ஜபாலியா பகுதிகளில் நார்த்து காசாவுல பயங்கர சண்டை நடைபெறுகிறது. எந்த அளவுக்குன்னு கேட்டா, ரஃபாவுல கூட இவ்வளவு சண்டை நடைபெறவில்லை என்கிற அளவுக்கு நார்த்து காசாவுல பயங்கரமான சண்டைகள் நடைபெற்று வருகிறது ஜபாலியாவிலே. இப்படியான நேரத்துல தான் இன்றைக்கு இஸ்ரேலிய ராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையின் பிரகாரம் இஸ்ரேலுடைய ராணுவத்தை சேர்ந்தவர்கள் ஜபாலியாவினுடைய நகர மையத்துல பயங்கர சண்டையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த வார தொடக்கத்துல வடக்கு காசா நகருக்குள்ள நுழைஞ்சதுல இருந்து இஸ்ரேலுடைய படைகள் 60 ஹமாஸ் படையை சேர்ந்தவர்களை கொன்று குவித்திருக்கிறார்கள் என்கிறது இஸ்ரேலுடைய ராணுவ அறிக்கைகள். 60 பேரை கொண்டுட்டோம்ங்கிறாங்க. ஆனா 60 பேரை கொண்டுட்டோம்னு சொன்ன இஸ்ரேலிய ராணுவம் ஒரு பாடியை கூட காட்டல. இது வரைக்கும் 13,000 பேரை கொண்டதா சொல்றாங்க. 13,000த்துல கூட ஒரு பாடியை காட்டல, ஒரு ஜனாசாவை காட்டல. இப்ப 60 பேரை கொண்டதா சொல்றாங்க. ஜபாலியாவுல மட்டுமே 60 பேரை கொண்டுட்டோம்னா 60 பேர் ஒருத்தர் பாடியாவது காட்டணும். இந்தா இருக்கு போனம் இருக்குது, இந்தா இருக்கு ஜனாசா, இந்தா இருக்குதுன்னு காட்டணும்ல. ஒன்ன கூட காட்ட முடியல. அதை காட்டுறான், இதை காட்டுறான், யுத்தம் பண்றதை காட்டுறான். நிறைய வீடியோ ஐடிஎஃப் வெளியிட்டு இருக்கிறாங்க. ஐடிஎஃப் ட்விட்டர் பேஜ்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா, எக்ஸ் பேஜ்ல போய் பாத்தீங்கன்னா, அவங்க நடத்துகிற தாக்குதல்களை எல்லாம் தினம்தோறும் அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அப்டேட் பண்றவங்க அந்த அப்டேட் பண்ற மாதிரியே 60 பேரை கொண்டிருக்கோம், இங்க பாருங்க ஜனாசாவை அடுக்கி வச்சிருக்கிறோம், காட்ட வேண்டியதானே. அப்படி காட்டினால் அங்க பாலஸ்தீன சுகாதார அமைச்சு மாமா 60 பேர் எக்ஸ்ட்ரா ஹமாசுடைய ஆட்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க என்று சேர்த்துக் கொள்வார்களா இல்லையா? பச்சை பொய். அப்படி ஒன்றுமே நடப்பதில்லை. அங்க ஒருத்தர் ரெண்டு பேர் மௌத்தானா கூட அதை சொல்லிடுவாங்க, ஹமாஸே சொல்லிடுவாங்க, ஆமா எங்க தரப்புல இருந்து அதை ஏற்கனவே 4 நாளைக்கு முன்னாடி நம்ம சொன்னோமா இல்லையா, இஸ்ரேலுடைய 4 பணைய கைதிகளோடு எங்களுடைய ஒரு குழு காணாமல் போயிருக்கிறது, இது வரைக்கும் அதை பற்றி எந்த தகவலும் வரல, அப்படி அவங்களே அறிவிச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா 60 பேரை கொண்டிருக்கிறாங்களாம். 60 பேரை ஒரு வாதத்துக்கு கொண்டிருக்காங்கன்னே வச்சுக்கிருவோமே, அவங்கள எத்தனை பேர் போய் சேர்ந்திருக்கிறாங்க இன்னைக்கு கபருக்குங்கிற லிஸ்ட பாத்தீங்கன்னா அதுக்கு இது டேலி ஆகிற அளவுக்கு இருக்கும். இது நடக்கவே இல்லை. ஆனா நடந்திருந்தால் கூட கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை என்கிற அளவுக்கு இன்றைக்கு அவ்வளவு பொறியல்கள் இஸ்ரேலுடைய இராணுவத்தை நோக்கி நடத்தப்பட்டிருக்கிறது.